10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பராமரிக்கப்படாத அரசு பேருந்துகள் தொடர்ந்து சாலையில் நின்று போவதால் திருப்பூரில் பேருந்தில் பயணம் செய்யும் பயணிகளும் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பயணிகள் இறங்கி சென்றதால் மாணவர்களை வைத்து பேருந்தை தள்ளிச் சென்றனர். திருப்பூர் மாநகரில் ஏராளமான தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கள் தினசரி பயணத்தை பொது போக்குவரத்து மூலம் மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் காலை மற்றும் மாலை வேளைகளில் அதிக பயணிகள் நகர பேருந்தில் பயணம் செய்து வருகின்றனர். இந்த பேருந்துகள் பெரும்பாலும் பழுதடைந்து முறையான பராமரிப்பு இன்றி ஓட்டை உடைசலாகவும் அவ்வப்போது சாலைகளிலேயே நின்று போகும் வகையில் மிக மோசமான நிலையில் உள்ளது. ஒரு வாரத்தில் மட்டும் 8 இடங்களில் அரசு பேருந்துகள் பழுதாகி நின்று பொதுமக்கள் தள்ளிக்கொண்டு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று மாலை குமரன் சாலையில் சென்று கொண்டிருந்த நகர பேருந்து பழுதடைந்து சாலையிலேயே நின்று போனது. பேருந்து நிலையம் அருகிலேயே இருந்ததால் பெரும்பாலான பயணிகள் இறங்கி நடந்து சென்ற நிலையில் பள்ளி மாணவர்களை கொண்டு பேருந்தை தள்ளிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.